நெசவு கலைஞர், தாராபுரம் வட்டம், முத்துக்கவுண்டம்பாளையம். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். Welcome to live sir. வணக்கம். வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, என்ன பண்ணுறீங்க? எல்லாம் தூங்கிட்டீங்களா? வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். யார் யார் எங்கேருந்து பார்க்குறீங்க? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பெயர் பார்த்தீங்கன்னா GOLD KING. Subscribe பண்ணாதே பண்ணிக்கோங்க. பெல் அமுத்திங்க, அப்போ நோட்டிஃபிகேஷன் வரும். யாரோ ஒருவர் வந்துக்கிறீங்க, யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் தங்கராஜ், கைத்தறி நெசவு கலைஞன், முத்துக்கவுண்டன்பாளையம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தர் லைக் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப நன்றி. வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் எங்கேருந்து பார்க்குறீங்க, எந்த மாவட்டத்துலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? ரெண்டு பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணி. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். லைவை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் சேனல் பேர் பார்த்தீங்கன்னா கிங். யார் அது ஐயா? கிரிக்ஸ் கிரிக்ஸா? யார் அது ஐயா? நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கொண்டம்பாளையம். பிரிக்ஸ், நீங்கள் எந்த ஊர்? பிரிக்ஸ் கிரிக்ஸ், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் கைத்தறி நெசவு நெய்கிறேன், செய்து வருகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க பிரிக்ஸ் கிரிக்ஸ் நண்பரே? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஹாய் அப்பா ராஜா ராஜா ஹாய் அப்பா, ரொம்ப நன்றி. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இது என்ன வீடியோ ஐயா? லைவ் போட்டுக்கிறோம். பிரிக்ஸ் கிரிக்ஸ் ராஜா ஹாய் அப்பா கேட்டுக்கிறீங்க, ரொம்ப நன்றி. ராஜா எந்த ஊர்னு தெரிஞ்சுக்கலாமா? Dental hospital, dental hospital எந்த ஊர்? சென்னை. ரொம்ப நன்றி. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். பிரிக்ஸ் கிரிக்ஸ், இது என்ன வீடியோ ஐயோன்னு கேட்டுக்கிறீங்க. Live program. என்னுடைய சேனல் பெயர் GOLD KING. Subscribe பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ராஜா சாப்பிட்டீங்களா? சென்னை ராஜா ராஜா. 4 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணிக்கங்க. சாப்பிட்டாச்சப்பா? ஓகே அப்பா, ஓகே ஓகே. என் இனிய இரவு வணக்கம் அப்பா. பாலு கரூர், ரொம்ப நன்றி பாலு கரூர் கொங்கு வம்சம். இனிய இரவு வணக்கம் பாலு கரூர் கொங்கு வம்சம். லைக் பண்ணியாச்சு, ரொம்ப நன்றி. சுரேஷ்குமார் பெரியவரே, ரொம்ப நன்றி. ராஜா ராஜா. நீங்கள் சாப்பிட்டாச்சு தம்பி? தோசை சாப்பிட்டேன். லைவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இனிய இரவு வணக்கம். பாலு கரூர் கொங்கு வம்சம் லைக் பண்ணியாச்சு, ரொம்ப நன்றி. சுரேஷ்குமார் லைக், 5வது லைக், ரொம்ப நன்றி சுரேஷ்குமார் நண்பரே. 7 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். பாலு கரூர் கொங்கு வம்சம். என்ன சேனல் வச்சுக்கிறீங்களா சார்? தம்பி சேனல். சாப்பிட்டாச்சு அப்பா. ராஜா ராஜா. நாங்களும் சாப்பிட்டாச்சு. சுரேஷ்குமார் எந்த ஊர் நண்பரே? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 9 லைக் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப நன்றி. சேனல் வச்சுக்கிறேன், சேனல் பேர் போடுங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள். நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டம்பாளையம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் தம்பி, முத்துக்கவுண்டம்பாளையம் கிராமம். ஓகே, சூப்பர், நன்றி நன்றி. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. GOLD KING Thangaraj MG பழையன்னு வச்சுருந்தேன், லேட்டஸ்ட்டாக GOLD KING அப்படின்னு பேர் மாற்றிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணாதீங்க, பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அமுத்திக்கங்க, நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் லைவில் இருக்கிறீங்க? 9 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். லைவை பார்த்து கொண்டே இருக்கும் நண்பர்களுக்கும் லைவில் இணைந்திருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான இனிய இரவு வணக்கம். ராஜமாணிக்கம் வணக்கம் சார், ரொம்ப நன்றி. வணக்கம் வணக்கம் ராஜமாணிக்கம் சார், சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? ராஜமாணிக்கம் வணக்கம் ஐயா. ஐயாம் திருப்பூர். நன்றி நன்றி. ஓகே ராஜமாணிக்கம் ஐயா அவர்களே, ஐயாம் திருப்பூர். வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கன்னியாகுமரி பைலாக் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாமா சார்? ஓகே, பண்ணிடலாம். கன்னியாகுமரி பிரபு வைலாக் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாமா சார்? பண்ணிடுறேன் பண்ணிடுறேன் சார். சேனல் வச்சுக்கிறேன், இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் பேர் போடுங்க. கன்னியாகுமரி பிரபு வைலாக் என்னோடய சேனல். ஓகே நண்பரே, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. GOLD KING, நான் கைத்தறி நெசவு கலைஞன்.
9 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். ராஜமாணிக்கம் நண்பரே, சாப்பிட்டாச்சுங்களா? லைவில் இருக்கிறீங்களா? வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? கமாண்டியை காணோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். லைவில் இணைந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். லைவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சேனல் வச்சுக்கிறீங்க, சேனல் பேர் போடு கமெண்ட் சொல்லுங்கள், நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். வாங்க பேசலாம். இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் எங்கேருந்து பார்க்குறீங்க? நிலவும் மலரும் பாடுது, என் நினைவில் தென்றல் வீசுது, இடை மயங்கி மயங்கி காதலினால் ஜாடை பேசுது. பாவாடை தாவணியில் ஆத்த உருவமாயுது பூவாடை வீசி வர ஆத்த உருவமா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் லைவில் இருக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். இளையகுமாரி பிரபு. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். யார் யார் இருக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் இருக்கிறீங்களா? ராஜமாணிக்கம் லைவில் இருக்கிறீங்களா? ராஜா ராஜா ஓகே சூப்பர். யார் லைவில் இருக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். 9 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க. லைக் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் இனிய என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். லைக் பண்ணாதே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் இருக்கிறீங்களா போயிட்டீங்களான்னு தெரியல. யார் யார் இருக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். 10வது லைக் யாரோ பண்ணிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள். ராஜமாணிக்கம் லைவ் இருக்கிறீங்களா? கன்னியாகுமரி பிரபு லைனில் இருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் சொல்வது நான் உங்கள் தங்கராஜ், கைத்தறி நெசவு கலைஞர், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டன்பாளையம். வாங்க பேசலாம். ஹாய், வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். என்னுடைய சேனல் பெயர் GOLD KING. 4150 பக்கம் டச் பண்ணியாச்சு. சப்ஸ்கிரைபர் 10 லட்சம் வியூஸ் போயிட்டுருக்கு. மொத்த டோட்டல் வியூஸ் 10 லட்சத்தை நெருங்கி விட்டேன்.